வணக்கம் மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. ரேஷன் கடையில் பொருட்கள் விற்பனையில் புதிய மாறுதல் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. இது ரேஷன் அட்டைதாரர்கள் மிகுந்த ஒரு நம்பிக்கையும் தந்து வருகிறது. வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் 210 ரேஷன் கடைகளுக்கான கண் கருவிழி பதிவு கருவிழி மூலயமாக ரேகை பதிவு செய்து பொருட்கள் விநியோகம் செய்யும் பணியை அமைச்சர் பெரியசாமி துவங்கி வைத்தார் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அப்போது அமைச்சர் பேசும் பொழுது இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கூட்டுறவுத்துறை மூலயமாக ரேஷன் கடைகள் சிறப்பாக செயல்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களின் தகுதியானவர்களுக்கு 15 நாட்களில் வழங்கப்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு மூலயமாக பொருட்கள் வாங்கும் பொழுது சிரமங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் கண்கருவிழி மூலயமாக பதிவு மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலயமாக கைரேகை பதிவினால் ஏற்படும் சிரமங்கள் தவிர்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ரேஷன் கடையில் வழங்கப்படும் ரசீதில் ஒரு பொருட்களுக்கு தமிழக அரசு மானியமாக எவ்வளவு தொகை செலவிடுகிறது என்ற ஒரு விவரத்தை உணவுத்துறை வெளியிடுகிறது மக்களே. அதாவது தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு அரிசி, கோதுமை இலவசமாகவும் சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது இல்லையா? எனவே உணவு மானியத்திற்காக மட்டுமே நம்மளுடைய தமிழக அரசு ஆண்டுக்கு 10,500 கோடி ரூபாய் செலவு செய்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனினும் அரிசி கார்டு வைத்திருக்கும் நிறைய பேர் இலவசமாக அரிசியை தவிர்த்துவிட்டு ரேஷனில் உள்ள மற்ற பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு அரிசியை விற்றது போல் பதிவு செய்து ரேஷன் ஊழியர்கள் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று விடுகிறார்கள் அப்படின்ற ஒரு புகார் இப்போ இல்லை, ரொம்ப நாட்களாகவே இருந்து வருகிறது. அதனால் தான் கார்டுதாரர்களின் மொபைல் போன் எண்ணுக்கு SMS அனுப்பும் முறை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த ஒரு மெசேஜ்களை அனுப்பினாலும் பல பொதுமக்கள் இதை கண்டு கொள்வதில்லை. அதனால் தான் அடுத்த அதிரடியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க மக்களே. ரேஷன் கடைகளுக்கு விரல் ரேகை பதிவு, பிரிண்டர் ரசீதுடன் கூடிய புதிய விற்பனை கருவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதனுடன் விழித்திரைக்க சரிபார்க்கும் கருவியும் வழங்கப்படுகிறது. பொருட்கள் விற்கும் பொழுது வழங்கப்படும் ரசீதில் ரேஷன் கார்டு எண், நுகர்வோரின் பெயர், பொருட்கள் விற்பனை அளவு, அது மட்டும் இல்லாமல் அதற்கான தொகை உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மொத்த தொகை கார்டுதாரர்கள் வழங்க வேண்டியது, தமிழக அரசின் மானியம் எவ்வளவு என்ற விவரங்கள் அந்த ஒரு ரசீதில் இடம்பெற்றிருக்கும் மக்களே. சில ரேஷன் கடைகளில் முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்த ஒரு நிலையில் இப்படி ஒரு முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரு ரசீதில் ஒவ்வொரு பொருட்களுக்கும் அரசு எவ்வளவு செலவழிக்கிறது என்ற ஒரு விவரமும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதை பார்த்து அரசுக்கு ஏற்படும் செலவை கார்டுதாரர்கள் அறிந்து கொள்ள முடியும் மக்களே. அதே சமயம் ரேஷன் கடைகளில் தவறு நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களிலும் புகார் தரவும் முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.